இப்பவும் தேவர் திருமகனுக்கு திமுக ஆட்சியில மூன்றாண்டு காலம் சாத்திட்டாரா?
ம்.
அது அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் மனசு வச்சு நடத்துறாரு. இதான் அரசியல் செய்யறாரு, கள அரசியல்.
ம்.
இவங்கள மாதிரி தாம் தூம்னு கோர்ட்டுக்கு போறதுக்கும் நீதிமன்றத்தையே நம்பி உட்காரல.
ம்.
அவரும் போகல, நீங்க தான் போனீங்க.
ம்.
நாங்க பொருளாளர் இருக்கோம், எங்களுக்கு வேணும்னு நீங்க போனீங்க, விட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்.
ஒரு ஆர்டிஓ வச்சு பண்ணிருக்கலாம், பிரச்சனை வேண்டாம்னு நினைச்சாரு.
ம்.
இவங்க நாங்க தான் சாத்துவோம். திண்டுக்கல் சீனிவாசன் கையெழுத்து போட்டவரா? திண்டுக்கல் சீனிவாசனுடைய ப்ராப்பர்ட்டியா? இல்ல எடப்பாடி அப்பா வீட்டு சொத்தா?
ம்.
புரட்சி தலைவி அம்மா அதிமுக தொண்டனுடைய சொத்து. அப்ப அதிமுகவுடைய குடும்பத்திலிருந்து போகுது ஆபரண பெட்டி. இந்த ஆபரண பெட்டி ஆஹ் தாய் வீட்டு சீர்தனமா போகுது.
தாய் வீ தாய் விட்டு சீர். ம்.
இது எங்களுக்கு பெரிய பெருமை இல்லை.
கண்டிப்பா சார்.
அதுதான் எங்களுக்கு தேவை. அது தெரியா தெரியாத அறியாதவர்களுக்கு புரியாதவர்களுக்கு இது தெரியாது.
ஆ. ம்.
அறிந்தவர் அண்ணன் ஓபிஎஸ். அதனால விட்டு கொடுத்து அது சொன்னார்.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமியே தேவர் திருமகனாருக்கு வர வைக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அந்த கருத்தை நான் முப்பதாம் தேதிக்கு பிறகு சொல்றேன்.